இணையத்துல அதிகமானோர் தேடும் நபரா பாடகி கெனிஷா இப்ப திகழ்றாங்க. அதற்கு முக்கிய காரணம் அவங்களுக்கும் நடிகர் ரவி மோகனுக்கும் இடையிலான உறவு தான். கெனிஷா பத்தி பல தகவல் உலா வரும் நிலையில நமக்கு கிடைச்ச சில விவரங்களை இந்த பதிவுல பாருங்க. உண்மையில கெனிஷா தமிழ் பெண் தாங்க. ஆனால் வளர்ந்தது தமிழ் மண்ணில் இல்ல. கெனிஷாவோட தந்தை தமிழகத்தை சேர்ந்தவர் தான். ஆனா அவர் பிசினஸ் செஞ்சது எல்லாமே நமக்கு பக்கத்து மாநிலமான கர்நாடகாவின் பெங்களூரில் தான். ஒரு முறை பெங்களூர்ல பிசினஸ் மீட்டிங்ல கலந்து கொண்டிருந்த போது அந்த மீட்டிங்ல கலந்து கொண்டிருந்த ஒரு பெண் மீது அவருக்கு காதல் ஏற்பட்டிருக்குங்க. இறுதியில அந்த பெண்ணை தேடி கடல் கடந்து கெனிஷாவின் தந்தை போனதா சொல்லப்படுது. ஆமாங்க, அவர் சென்றது ஆப்பிரிக்க மண்ணான கென்யாவுக்கு தான். கெனிஷாவின் தாய் ஒரு ஆப்பிரிக்க பெண்ணுங்க. அவரின் தந்தையும் தாயும் நாடு கடந்து கண்டம் கடந்து காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. சுமார் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகுதான் கெனிஷா பிறந்திருக்காங்க. கெனிஷாவின் தந்தையும் தாயும் இசை மீது அதிக ஆர்வம் கொண்டவங்களாம். அதுவும் கென்யா மண்ணில் பிறந்த அவரின் தாய் ஒரு பாடகியாங்க. இசை மீது அலாதி பிரியம் கொண்டவராங்க. தாய் தந்தை வழியே மகளான கெனிஷாவும் இப்ப இசையை தேர்ந்தெடுத்து பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிறு வயது முதலே கெனிஷாவுக்கு இசை மீது அதிக ஆர்வம் இருக்குன்னு இருக்க. அவங்க லண்டன்ல படிச்சுட்டு இருக்கும் போதே அங்க நடந்த சில நிகழ்ச்சிகளையும் பங்கேற்க ஆரம்பிச்சிருக்காங்க. படிப்பு ஒரு பக்கம், இசை ஒரு பக்கம்னு ரொம்பவே பிஸியா சுத்திருக்காங்க. இதனால் தான் பிஹெச்டி முடித்த தெரபிஸ்ட் பணியை விடவும் கெனிஷா இசை மீது அதிக நாட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அம்மாவின் ஆசைப்படியே இந்தியாவின் பெங்களூருக்கு மீண்டும் குடிபெயர்ந்து இசைத்துறையில பணியாற்ற தொடங்கியிருக்காங்க. இன்று மேடை பாடகியாகவும் ஆல்பம் பாடகியாகவும் திகழ்றாங்க. ஆனா அவருடைய இந்த வளர்ச்சியை பார்க்க அவருடைய தாய் தந்தை தான் இப்ப உயிரோட இல்லை. இருவருமே இறந்துட்டாங்களாம். தாய் பத்தாண்டுகளுக்கு முன்பும் தந்தை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து விட்டதா சொல்றாங்க. தாய் இறந்த பின் ஒரு கட்டத்துல ஞாபக மறதியால் கெனிஷா அவதிப்பட்டிருக்காங்க. அப்ப அவரை உடனே மீண்டும் பெங்களூருக்கு அழைத்து வந்து கவனிச்சிருக்காங்க. அச்சமயத்துல இசை மீது கொஞ்சம் இருந்த ஆர்வத்தினால கோவா மற்றும் பெங்களூர்ல ஏராளமான இசை கச்சேரிகளையும் நடத்திட்டு வந்திருக்காங்க. அதே நேரம் ஜீவா ஸ்பான்சரில் ஆல்பம் ஒன்றுல பணியாற்ற போதுதான் அவங்க நடிகர் ரவி மோகனை முதன் முதலா பார்த்திருக்காங்க. அப்பதான் ரவி மோகனுக்கும் கெனிஷா கிடையே நட்பு உருவாயிருக்கு. இந்த நட்பு தான் ரவி மோகன் ஆர்த்தி தம்பதி பிரிவுக்கே காரணம்னு சொல்லப்பட்டு வந்தாலும் ரவி மோகனும் கெனிஷாவும் இதை சுத்தமா மறுக்க தான் செய்றாங்க. அவங்களுக்குள்ள தொழில் ரீதியான தொடர்பு மட்டுமே இருக்குன்னு கூறிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் ரெண்டு பேரும் ஜோடியா என்ட்ரி கொடுத்து ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் ஷாக்கை கொடுத்திருக்காங்க. ஒரு சில நாட்கள்ல கெனிஷா மற்றும் ரவிக்கு இடையிலான இருக்க உண்மையான உறவு என்னங்கிறது கண்டிப்பா தெரிய வந்துடும் மக்களே.